கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூலை 2ஆம் தேதி 2024 செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் 18ஆம் திருநாள், பரணி நட்சத்திரம், மேஷராசி, ஏகாதசி திதி, தேய்பிறை. பரணி நட்சத்திரம் காலைல 5:26 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் கிருத்திகை நட்சத்திரம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, இல்லை லட்டு சாப்பிட்டு போங்க, ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். பெருமாளுடைய வழிபாடு இன்றைய நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஆக்சுவலாக இன்றைய நாள் தான் சந்திர மங்கள யோகம் விபரீதமாக வேலை செய்யும், பயங்கர சக்ஸஸ் கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் இன்றைய நாள் வந்து பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார், சந்திரனும் இன்றைய நாள் வந்து பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். So very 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 auspicious, very peaceful, fantastic ஒரு டேன்னு சொல்லலாம். அதில் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் பரணி நட்சத்திரம்ங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். That's called கோடீஸ்வர யோகம். குரு சுக்கிரன் சேர்ந்துருக்கிறவங்க, சுக்கிரன் குரு சேர்ந்துருக்கிறவங்க கன்னங்கள் பார்த்தீங்கன்னா லட்டு மாதிரி இருக்கும்னு சொல்லுவோம். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமான நாள். மேஷ ராசி மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பெரிய தலைமை பதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். வீடு மனை வாகனங்களில் பெரிய ஏற்றம் இருக்குது. சில பேருக்கு வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பிராப்தம் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான் நிறம் சிகப்பு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல விரயங்கள், நல்ல செலவுகள் ஏற்படக்கூடிய நாள் இந்த நாள். பல விஷயங்களில் இது கரெக்டு இது தப்புன்னு உட்காந்து திங்க் பண்ணக்கூடிய நாள். அதுவும் செவ்வாய் சந்திரன் நின்ற நட்சத்திரம் சுக்கிரன்னா வண்டி வாகனங்களுக்காக மெயின்டெனன்ஸ் ஏதாவது பண்ணக்கூடிய நாள். அது ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். இன்ஃபேக்ட் உங்களுக்கு பல விஷயங்கள்லேருந்து காப்பாற்றக்கூடிய நாள். திடீர் பண வரவுகள் நிச்சயமாக ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை சாதிக்கக்கூடிய நாள். ப்ரமோஷன் வரும் என்ற நாள். கண்டிப்பாக பெரிய பர்க்ஸ் அண்ட் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். நிறைய பேருக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். சில பேருக்கு பெரிய பதவிகள் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். நண்பர்களுடைய சப்போர்ட், ஆதரவு, பெரிய பணம், சூப்பராக இருப்பீங்க. இன்றைய நாள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வயலட் அல்லது டார்க் ப்ளூ. கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம், சங்கல்பம் நல்லா இருக்கக்கூடிய நாள். இன்றைய நாள் பொதுவாகவே நிறையா பேருடைய வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் வேலை கிடைக்கும். எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்டில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு, விவசாயிகளுக்கு, அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்தை செய்யக்கூடிய எழுத்தாளர்களாகட்டும், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் ஆகட்டும், இவாளுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறையா வெற்றிகளை நீங்கள் காணக்கூடிய நாள் சொல்லலாம். வேலைகளில் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு, உங்களை யாரும் அடிக்கவே முடியாது. அந்தளவுக்கு பர்ஃபெக்ஷனாக முடிப்பீங்க உங்கள் வேலையை. ப்ராஜெக்ட் ஆன் டைம் அப்படின்னு சொல்கிற மாதிரி, ஆன் டைம் எவ்ரி டைம்ங்கிற மாதிரி இன்றைய நாள் ரொம்ப ஒரு துடிப்போடு செயல்படக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மருதமலை முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் தெய்வ அனுகிரகம் பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லலாம். பூஜை புனஸ்காரங்கள், ஆன்மீகம், நல்ல அதாவது சுகபோகத்தை நிறைய அணிவிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. நிறைய பேர் மலை மேல் இருக்கக்கூடிய ஒரு அம்மன் கோவிலுக்கு, இல்லை முருகன் கோவிலுக்கு, இல்லை பெருமாள் கோவிலுக்கு சென்று வரக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேருக்கு வெளிநாடு, வெளியூர், ரிசர்ச்சில் பெரிய பிளேஸ்மெண்ட்டு, இந்த மாதிரி நிறைய நடக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் நீங்கள் அவசரப்படக்கூடாது. ஒரே மேட்டர் தான். சில பேருடைய வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகள் நடக்கும். சில பேருக்கு வந்து தண்ணீரில் இல்லைன்னா தீயில சில பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. அடிவயிறு உஷ்ணம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். மற்றபடி பெரிய பாதிப்பெல்லாம் கிடையாது, நல்லாயிருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான் நிறம் வயலட் நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கை துணைக்கு அற்புதமான ஒரு வாய்ப்புகள் தேடி வரும். அவங்களுக்கு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். அவங்களுக்கு ஒரு பெரிய லீடர்ஷிப் குவாலிட்டியை கொடுக்கும். நிறைய பேர் யாரெல்லாம் பிஸ்னஸ் இருக்கீங்களோ அவங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். முதலாளிகளாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் பெரிய ஒரு மாற்றத்தை, பெரிய வெற்றியை அள்ளித்தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான் நிறம் தாமரை நிறம்.
விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நிறைய பேர் இருக்கிற வீடு விற்றுட்டு புது வீடு வாங்குறது, புது ப்ராஜெக்ட் உள்ளே போகிறது, உங்கள் கட்டுப்பாட்டில் உங்கள் கண்ட்ரோலில் நிறைய பேர் இன்றைய நாள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களால் ஈஸியாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Dhanushu ராசியில் Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்திர மங்கள யோகம் யாருக்கு வேலை செய்யுதுன்னா உங்களுக்கு தான் பயங்கரமாக வேலை செய்யும். வீடு கட்டி முடிப்பீங்க, புதுசாக லேண்டு வாங்கி முடிப்பீங்க, குழந்தை பிறக்கும், சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்கும். நிறைய பேருக்கு பதவிகள்லாம் தேடி வரும். அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு தாயார் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க, ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. தப்புன்னா தப்புன்னு முகத்திலே சொல்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படும். நிறைய பேர் யாரெல்லாம் வண்டி வாகனங்கள் நிலப்புலன்கள் சார்ந்த வியாபாரத்தில் இருக்கீங்களோ அற்புதமாக இருக்கும். ப்ரொடக்ஷன் லைன் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். எதை பேசினாலும் ரொம்ப ஒரு கட் த்ரோட்டாக பேசக்கூடிய நாள்னு சொல்லலாம். அதனால் பண வரவுகளும் கொஞ்சம் தீர்க்கமாக இருக்கும். யார்கிட்டையும் பணத்தை மிச்சம் விட மாட்டீங்க, டக்குன்னு வாங்கிடுவீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான நிறம் டார்க் ரெட் கலர். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு பதட்டமாக இருப்பீங்க. ஒரு சின்ன விஷயம் கூட வந்து டக்கு டக்குன்னு பதட்டமாக இருது, டக்கு டக்குன்னு கோவப்படுறது அப்படி இருக்கும். ஸோ கோவத்தை தவிர்த்தால் போகிறோம் நாள் ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு வந்து எழுத்துப்பூர்வமான விஷயங்களை வெற்றி கொடுக்கும். டாக்குமெண்ட் உங்கள் பேரில் ரெஜிஸ்டர் ஆகும். நிறைய பேருடைய வாழ்க்கை இன்றைய நாள் வந்து தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இருக்கக்கூடிய ப்ரெஷர் குடைச்சல்லாம் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருடைய மன வாழ்க்கை சீராகும். பெரிய சக்ஸஸ், பெரிய மேன்மை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சமயபுரத்தாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு பேச்சை பயங்கரமாக பேசுவீங்க. உங்கள் பேச்செல்லாம் கேட்கவே முடியாது, அந்தளவுக்கு பேசுவீங்க. யாரெல்லாம் வந்து பெட் ரிட்டனாக இருக்காங்களோ, உங்கள் வீட்டில் யாரெல்லாம் வந்து உடம்பு நோய் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்குங்களோ அவங்களேருந்து கொஞ்சம் விடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு, சண்டைகள் இந்த மாதிரி விஷயங்கள் வந்துன்னா கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் முன்னிருந்து எதுவும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல காசு பணத்தை ஈட்டக்கூடிய அற்புதமான நாள். பேசுனீங்கன்னா மற்றவங்க அப்படியே பயப்படுவாங்க, அந்த மாதிரி தான் பேசுவீங்க. இன்றைய நாள் சூப்பராக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரி, இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கு எப்படி இருக்குது, என்ன கதை அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் ராசி லக்னம் ஓரளவுக்கு நல்ல பெனிஃபிட்டை கொடுக்கக்கூடிய ஆள்னு பார்த்தோம்னா Dhanushu, ரெண்டாவது Simmam, மூன்றாவது Mesham. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக முடிய எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு கொன்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.